மண்டலம் காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்குதுங்க. அங்க தக்கோலம் என்ற ஒரு தலம் இருக்கு. தக்கோல தலத்தை வணங்கி கொண்டு பெருமான் திருஊறல் என்ற தலத்திலே எழுந்தருள்கின்றார். இங்கு மாறிலா உணர் மாறிலா உணர் அரணம் என்ற செந்தமிழ் மாலையை இங்கு இறைவனுடைய திருவடிக்கு சாற்றி மகிழ்கின்றார். முதல் பாடலிலே இதுல ஒரு பெரிய என்ன ஒன்றும் இல்லை, இந்த பாடல ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னா, இந்த பதிகம் முழுவதும் இறைவனுடைய திருவடியை நாளும் நினைப்போமாக என்று சொல்ற பத்து பாட்டிலையும் சொல்றார். இதான் ஒரு வரிதான், ஆனா பத்து பாட்டுல ஏன் பெரியவங்க ஒரு இதை திருப்பி திருப்பி ஏன் சொல்றாங்கன்னா ரொம்ப முக்கியம்னு அர்த்தம். இறைவனுடைய திருவடியை நாளும் மறவாமல் நினைப்போமாக, நினைப்போமாக, நினைப்போமாக. இந்த நினைத்தல்ன்றது எங்க? மனதில் நிகழ்கின்றது. இதான் தியானம். சான்ஸ்கிரிட்ல சொன்னா தியானம். நினைத்தல், நினைத்தல் என்று தமிழ் வார்த்தை, தியானம் என்பது சமஸ்கிருத வார்த்தை. அவ்வளவுதான். நாள்தோறும் நினைப்போமாக அப்படி கேட்கலாம். ஏங்க நினைக்கலாம், ஏன் நாள்தோறும் நினைக்க சொல்றீங்க? ஏன் இன்னைக்கு நினைச்சிட்டு நாளை கழிச்சு நினைச்சேன் என்ன, ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டா என்ன அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஏன் நாள்தோறும் நினைக்கணும்னு சொன்னா, நான் வழக்கமாக சொன்ன உதாரணம் தான். ஒரு செம்பாலால ஒரு பாத்திரம் இருக்கு, ஒரு செம்பு, ஒரு செம்பு இருக்கு, செப்பு பாத்திரம், தாமிரத்தால் ஆன பாத்திரம். அதை நான் ஒரு நாள் விளக்கலைன்னு வைங்க, அழுக்காயிரும். ரெண்டு நாள் விளக்கலைன்னா கூடுதல் அழுக்காயிரும். ஒரு பத்து நாள் விளக்கவே இல்லைன்னு வைங்க, அதை விளக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும், அவ்வளவு அழுக்கு பிடிச்சிடும். அப்ப நாள்தோறும் அதை விளக்குனாதான் அது பளபளன்னு இருக்கும் இந்த செப்பு பாத்திரம். இந்த செப்பு பாத்திரம் போது இதோடதான் நம்மளுடைய ஆன்மா. நம்ம உடம்ப சொல்லல, உடம்புக்குள்ள இருக்கின்ற நாம், அதாவது ஆன்மா. இந்த ஆன்மாவை நாள்தோறும் விளக்கணும். சரி, செப்பு பாத்திரத்தை புளி போட்டு விளக்கிடலாம், அல்லது பீத்தாம்பரி போட்டு விளக்கிடலாம். இந்த ஆன்மாவை எதை போட்டு விளக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு வள்ளுவர் அருமையா சொல்றார், புற தூய்மை நீரால் அமையும். நம்மளோட உடம்பு முதல்ல சுத்தம் பண்ணணும். அதனாலதான் நாள்தோறும் குளிக்க சொல்றாங்க பெரியவங்க. நாள்தோறும் உடம்பு குளிக்கணும், உடம்பு சுத்தமாயிடுச்சு. புற தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். அகத்தூய்மை, அகத்தூய்மைன்றது ஆன்மா, அகத்தில் உள்ளது ஆன்மா. அது தூய்மை அடைகிறதால் வாய்மையால் காணப்படும். வாய்மை என்பது சத்து, சக்தி என்பது சிவம். அவன் அருளால் தான் அந்த ஆன்மா தூய்மை பெறும். அப்ப என்ன நடக்குன்னா, தூய்மையே முழு உலகத்துல ரொம்ப தூய்மையானவர் புனிதர் யாரு? சிவபெருமான் தான். அவரை நீ எந்த அளவுக்கு நினைக்கிறோ அந்த அளவுக்கு நீ தூய்மையாயிருவேன்ட்டாங்க.
யாரை சாருகின்றோமோ அந்த நிலையை நம்ம அடைவோம். இப்ப அந்த காலத்துல நம்மெல்லாம் சின்ன வயசுல படிக்கும் போது வீட்டுல பெரியவங்க சொல்லுவாங்க, அந்த பையன் ரொம்ப சேட்டைக்காரன், அவனோட சேராத, அவனோட சேர்ந்தேன்னு நீயும் அதே மாதிரி ஆயிடுவோம் அப்படின்வாங்க. சொல்லுவாங்களா இல்லையா? இன்னைக்கு இப்படி யாரும் சொல்றதே இல்லை. ஏன்னா இப்ப அடுத்த வீட்டு பசங்க எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை, வீட்டுக்குள்ளேயே எல்லாமே வந்துருச்சு. டிவி மூலம் செல்போன் மூலம் எல்லா தீங்குகளும் இங்கேயே வந்துருச்சு. அதை சாரும் போது அந்த சார்பை அவங்க அடைஞ்சிருவாங்க. அது வந்து வேற விஷயம் இல்லைங்களா? அதனால நம்ம இயல்பு உயிர் இலக்கணத்தை நம்முடைய ஞானாசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, உயிரினுடைய தன்மை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த உயிர் தன்மை என்ன தெரியுங்களா? மனதுக்கு ஒரு கருவி சொன்ன உயிர் என்னன்னா, இந்த உயிர் எதை சாருகின்றதோ அந்த வண்ணமாவே போயிடும். யாரை சார்ந்து நிற்கிறோ அந்த வண்ணமா போயிடும். நீ நல்லவனை சாடுறியா அதே வண்ணம் அப்படியே வந்துடும். கெட்டவனை சாடுறியா அதே வண்ணம் அப்படியே வந்துடும். இது எந்த வித்தியாசமும் இல்லை. அப்ப அது யாருக்கு பொறுப்பு? அவங்க தான் பொறுப்பு. அவங்க எதை சாரணுமோ அதை தான் சார முடியும். ஒரு மதில் இருக்கு, இந்த பக்கம் வந்து சாக்கடை ஓடுது, டிச்சு தண்ணி ஓடுது, இந்த பக்கம் பன்னீரா பன்னீர் நதி ஓடுது. எதுல நம்ம குளிக்கணுமோ அதில் தான் வரும். இதில் குளிச்சா அதுதான், எதை சாடுறோமோ அதை சார்ந்த வண்ணமும் ஆயிடுவாங்க. அப்ப எதை சார வேண்டும் என்பது முக்கியம். சரிங்க, நல்லவர்களை எந்த கண்ணாடி கொண்டு பார்த்தது? இவன் நல்லவனா அவர் நல்லவன் யாருமே எனக்கு தெரியாதே. உண்மைதான், அது யாருக்குமே தெரியாது. அந்த ஆராய்ச்சிக்கு நம்ம போகவே வேண்டாம். எல்லோரும் நல்லவர்கள் நினைச்சிட்டு போங்க, அதுதான் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க எப்படின்னு பிரிச்செல்லாம் பார்க்கக்கூடாது, நமக்கு தெரியாது. அவங்க அகத்துல உள்ளது நமக்கு தெரியுமா? தெரியாது. ஆனா ஒரே ஒருத்தருக்கு தெரியும், அவருக்கு தெரியும். எல்லாம் தெரிஞ்சவர்கிட்ட போய் அவரை போய் சார்ந்துட்டா நமக்கு என்ன பிரச்சனை? அதுல சாரக்கூடியது இறைவன் தான். அவரை நாம் பற்றி கொள்ள வேண்டும். இறைவனை சார்ந்து போறவங்களுக்கு எந்த துன்பமும் கிடையாது. நாள்தோறும் கோயிலில் போய் சாமி தரிசனம் பார்த்துட்டு அவரே சார்ந்து அவரே கதியா இருப்பவங்களுக்கு அவர் வழி நடத்துவார். சரிங்க, நான் அவரே சார்ந்திருக்கேன், அவரே என்னை வழி நடத்துவார்னா என்னை சார்ந்து சில பேர் இருப்பாங்களே, அவங்க யார் வழி நடத்துவார்? அவரையும் சேர்த்து அவர் தான் வழி நடத்துவார். பொறுப்பு அவருக்கு வந்துடும். நீங்க ஒருத்தர் சார்ந்தா அவரை நூறு பேர்னு லட்சம் பேர் சார்ந்தாலும் அவர் அவங்களை வழி நடத்துவார். இது எவ்வளவு பெரிய கிஃப்ட் பாருங்க. அதனாலதான் பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, இறைவனுடைய அருளை பெறுவதற்கு எளிய வழி என்னன்னா நீ அடியாரை சார்ந்து போ அப்படின்னாங்க. சிவ ஒரு மெய்யடியார், ஒரு மெய்யடியாரை ஒருத்தர் சார்ந்து போயிட்டா என்ன நடக்கு தெரியுமா? அந்த மெய்ய மெய்யடியாரை அவர் ஆட்கொண்டிருப்பார். அவர் என்ன சொல்வார், என்னை சார்ந்தவங்களுக்கு நீங்க தான் சாமி காப்பாற்றணும்னு பிரார்த்தனை பண்ணுவார். கடைசியில் அவருக்கு வேற வழி இல்லை, அவங்களே சேர்ந்து அவர் தான் பண்ணணும். இது ஒரு எளிய வழி. அதான் பெரிய மிக மிக எளிய வழி.
அதனால குரு லிங்க சங்கமம் வழிபாடு. குருவை சிவமாக பாவித்து வழிபாடு செய்ய வேண்டும். சிவலிங்கத்தை சிவமாக, சிவலிங்கத்தை திருமுருகநாதரை நாம் சிவமாக பாவித்து வழிபாடு செய்ய வேண்டும். சிவன் அடியார்களையும் சிவமாக பாவித்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை செய்தால் அத்தனை பயன் உண்டு. அதனாலதான் பதிகத்துல பெருமான் என்ன சொன்னாரு, நாள்தோறும் இறைவன் நினைத்து கொண்டே இருங்க, நினைச்சிட்டே இருங்க, அதை விட சிறந்த ஒரு தவம் உலகத்திலே இல்லைன்னு பத்து பாட்டுலையும் பத்து தடவை திருப்பி திருப்பி சொல்றாரு. ஆகவே இறைவனை நாம் நாளும் தொழுது நினைப்போமாக நினைப்போமாக என்பதை சொல்லி அருமையான இந்த திருப்பதிகத்தை ஓத வல்லவர்கள் பரலோகத்தில் இருப்பாரே. பரலோகம்னா சிவலோகத்தில் இருப்பாரே. சிவலோகம்னா என்னன்னு சொன்னா அது தனியா ஏதோ ஒரு இடத்துல இருக்குன்னு நீங்க கருத வேண்டாம். சிவலோகம்னா அந்த அந்த இடம் வந்து எப்போதும் இன்பத்தை தரக்கூடிய இடம். இன்பம் எங்க இருக்கோ அதுக்கு பேர் சிவலோகம்னு அர்த்தம். அது சிவலோகம் எங்க இருக்கோ அங்க இன்பம் இருக்குன்னு அர்த்தம். அப்ப இன்பம்னா யாரு ஐயா? சிவபெருமானுக்கு இன்னொரு பேர் இன்பம்னு பேர். அவர் தான் இன்பம்னா வேற ஒண்ணும் இல்லை, அவர் தான் இன்பம். சங்கரா அப்படின்னா இன்பத்தை தருபவன், சந்தோஷத்தை தருபவன். நம்ம சாகும்போது எல்லாருக்கும் மரண வேதனை கடைசியில ரொம்ப படாத பாடு ஒருத்தர் உயிர் போற வேதனைன்னு சொல்லுவாங்கல்ல. அதில் கடைசி காலத்துல சங்கரா சங்கரான்னு சொன்னா சாமி வரமாட்டாரு அப்படின்னா, எப்போதுமே நீ சங்கரா சங்கரான்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருந்தா அப்ப வந்து உனக்கு அஞ்சேல் என்று அருள் செய்வார் அப்படின்னு என்ன, அப்ப வந்து உனக்கு இன்பத்தை தருவார் ஐயா, மரணத்திலையும் உனக்கு இன்பத்தை தரக்கூடிய கருணாமூர்த்தி என்று சொல்லுவாகவே இறைவனை நாளும் தொழுது அவரையே நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்கதியோடு அவர்களை சார்ந்தவர்களுக்கும் நல்வழி கிடைக்கும் என்பதை சொல்லி அருமையான இந்த திருப்பதிகத்தை பாராயணம் செய்து திருமுருகநாத பெருமான் திருவடிக்கும் திருஊறலில் உறையும் எம்பெருமான் மலரடிக்கும் திருஞான சம்பந்த பெருமானுடைய குருவடியை வணங்கி நாம் அனைவரும் சேர்ந்து விண்ணப்பிப்போமாக என்பதை சொல்லி.